ஒருவன் கெட்டுப்போகுவதற்குரிய அறிகுறிகள் எப்படி இருக்கிறது என்று பார்த்தால், பல நாள் நல்லவனாக இருந்தவன் திடீரென்று அவனிடம் ஒரு மாறுதல் தெரியும். நல்ல நண்பர்களோடு பழகி கொண்டிருந்தவன் திடீரென்று அவர்களை விடுத்து தீயவர்களோடு பழக்கத்திலே இருப்பான். தீயவனாக இருக்கனோடு நட்பு கொண்டு விளங்குவான். அவன் கூட இருக்கின்ற அறிவுரை சொல்லுகின்றவர்கள் அல்லது பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், இவர்களிடம் அவங்களை பார்த்தோடனே ஒரு சந்தேக உணர்வோடு அவர்களை பார்ப்பான். பெரியவர்கள் சொல்லுகின்ற அந்த அறிவுரைகளை எல்லாம் தான் காதிலே செவிமடுப்பதில்லை. இதெல்லாம் நல்ல குணங்களை எல்லாம் பிரிந்து எவன் ஒருவன் வாழத் தொடங்குகிறானோ அவன் அன்றைக்கே கெடுகின்ற நிலையிலே ஆக்கப்படுகின்றான். ஆகையினால் ஒருவன் அறிகுறி அடையாளங்கள் என்று சொல்லுகிறோமே, அந்த அடையாளங்களை கண்டே அவன் கெட்டு போகப் போகிறான். கிராமங்களிலே சொல்வார்கள், இப்ப கெட்டு போற காலம் உனக்கு வந்துட்டுது என்று சொல்வார்கள். அப்படித்தான் ஒருவன் கெடுவது காட்டுகின்ற குறியாக சிலவற்றினை பட்டியலிடுகின்றார். நட்பு பிரிதல், பெரிய ரொம்ப நல்லவனோடு பழகி கொண்டிருந்த அந்த நட்பு பிரிகின்றது. பகை நட்டல், பகைவனை போய் நல்லவனாக நட்பு பாராட்டுதல். ஒற்று இகழ்தல், தனக்கு தூது சென்று அல்லது ஆராய்ந்த சொல்லுகின்ற ஒற்றர்களை பற்றி அவர்களை இகழ்ந்து பேசுவது. பக்கத்தார் யாரையும் ஐயுறுதல், தன்னை சூழ்ந்திருக்கின்றவர்களை பற்றி சந்தேகப்படுதல். தக்கார் நெடுமொழி கோறல், தக்கவர்களினுடைய பெரிய வார்த்தைகளை எல்லாம் தள்ளிவிடுதல். குணம் பெரிதாதல், தனக்கு இருக்கின்ற நல்ல குணங்களை எல்லாம் விட்டு நீங்குதல். கெடுவது காட்டும் குறி என்று நீதிநெறி விளக்கத்திலே குமரகுருபரர் காட்டுகின்றார்.